அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது என்ன அப்படின்னா, saudi arabia பக்கத்துல இருக்க தாயிஃப்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தாங்க பார்க்க போறோம். விஷயம் என்ன அப்படின்னா, எழுபது வயது உடைய தன் கணவருக்கு ஆல்ரெடி அவருக்கு திருமணமாகி இரண்டு மனைவிகள் இருக்காங்க. அந்த இரண்டு மனைவிகளும் சேர்ந்து தன்னோட கணவருக்கு மூன்றாவது ஒரு இளம் வயது மிக குறைந்த வயது ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படி திருமணம் செஞ்சு வைக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு அந்த ரெண்டு பெண்களை சொன்ன விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது தாங்க பெரிய ஹைலைட். அதை கேட்டு அந்த வயதான கணவர் கண்ணீர் வடிச்சிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். அது என்ன அப்படின்னு தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இது நடந்தது saudi arabia ஜித்தால ஜித்தா பக்கத்துல இருக்கிற தாயிப் அப்படிங்கிற சிட்டில தாங்க இந்த விஷயம் நடந்திருக்கு. அவுத் பின் ஐமர் அல் துஹாபி அதுதாங்க அவரோட பேரு. அவருக்கு ஆல்ரெடி திருமணமாகி இரண்டு மனைவிகள் இருக்காங்க. அவருக்கு எழுபது வயதை கடந்துருச்சுங்க. அவருக்கு அந்த ரெண்டு மனை அவரோட இரண்டு மனைவிகளும் சேர்ந்து அவருக்கு மூன்றாவதா ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணுங்கிற முடிவு எடுத்திருக்காங்க. இந்த விஷயத்த தன்னோட கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்க வந்து உங்களுக்கு இன்னொரு பொண்ணை, இல்லாத குறைவான ஒரு பெண்ணை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட கணவர்கிட்ட அந்த இரண்டு பெண்களும் சொல்லியிருக்காங்க. இதை தன் கணவர் ஏற்கல. எந்த மனைவி தான் தன் கணவனுக்கு இன்னொரு திருமணம் செய்யல, அவங்களே ஏற்பாடு முன்னிருந்து அவங்க முயற்சி செஞ்சு திருமணம் செஞ்சு வைப்பாங்க அப்படிங்கிறனால அவரும் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் அமைதியா இருந்துட்டார். ஆனாலும் அந்த ரெண்டு பெண்களும் விடாமுயற்சியா அவரை சம்மதிக்க வச்சு சம்மதிக்க வச்சது மட்டும் இல்லாம அவங்களே அவருக்கான பெண்ணை தேடி பதினெட்டு வயசான ஒரு இளம் பெண்ணையும் கண்டுபிடிச்சிருக்காங்க அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்க. அவங்களே அந்த இரண்டு பெண்களுமே அந்த பெண்ணுக்கு தேவையான அனைத்து வகையான ஏற்பாடுகளை செஞ்சு தாய்ப்புல இருக்கக்கூடிய ஒரு பெரிய திருமண மண்டபத்துல இந்த திருமண நிகழ்வை ஏற்படுத்தி அந்த இரண்டு மனைவிகளுமே முன்னிருந்து தன்னோட கணவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. இருந்தாலும் இன்ன வரைக்கும் வந்து இது ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளா இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அந்த இரண்டு மனைவிகள்கிட்ட வந்து தாய்ப்புல இருக்கிற பல லோக்கல் மீடியாக்கள் வந்து அவங்கள்ட்ட இன்டர்வியூ எடுக்கையில, எதனால நீங்க உங்க கணவருக்கு வந்து இப்ப திருமணம் செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த இரண்டு பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு மனைவிகள் சேர்ந்து நாங்கள் பல வருடமாக எங்கள் கணவனுடன் மிகவும் மிக்க மகிழ்ச்சியாக குடும்ப குடும்ப வாழ்க்கை சென்றது. எங்களுக்கு எங்க கணவர் எந்த குறையும் வைக்கல, இது வரைக்கும் எங்களை கோபமாவோட பேசுனதில்ல, எங்களை அந்த அளவுக்கு எங்களை கவனிச்சுக்கிறாப்புல. ஸோ நாங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா எங்க எங்கள் வீட்டில் இருந்த காட்டில எங்களுக்கு இவருக்கு மனைவியானதுக்கு அப்புறம் வந்து நாங்க அதிகப்படியான மகிழ்ச்சியில இருக்கோம். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடா எங்க கணவருக்கு நாங்க என்ன செய்வதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதனால நாங்க அவரை வந்து மகிழ்ச்சியா மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கணுங்கிறதுக்காண்டி நாங்களே முன்னின்று அவருக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில அந்த ரெண்டு பெண்களும் மிகவும் சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த கணவர் வந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்காருங்க.
அப்போ ஒரு கணவனுக்கு என்ன வேணும், தன்னோட மனைவி வந்து எந்த ஒரு குறைகளும் இல்லாம அவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட ரெண்டு மனைவிகளுக்கு எந்த குறையும் இல்லாம வச்சிருக்க ஒரே காரணத்தினால அந்த இரண்டு மனைவிகளும் சேர்ந்து மூன்றாவது ஒரு திருமணம் செய்யறது ஏற்பாடும் பண்ணியிருக்கிறதுனால அந்த கணவர் வந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்காருங்க. இது பரவலா அந்த சோசியல் மீடியால வந்து பரவலா இந்த பரவப்பட்ட வீடியோங்க. இன்ன வரைக்கும் மக்களால பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் saudi arabia பத்தி திட்டங்கள், வேலை வாய்ப்பு இந்த மாதிரி நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.